Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நம்மளோட சேனலில் நீங்கள் ஒருவேளை வீடியோ புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் ஒன்ல இருந்து செவன் வரைக்கும் எல்லா தலைப்புக்கான வீடியோவும் கொடுத்துருக்கோம். நீங்கள் சேனல் நேமை டைப் பண்ணி உள்ளே போயிட்டு அதில் பிளேலிஸ்ட் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா தமிழுக்கான பிளேலிஸ்ட் வரும். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வரிசையாக யூனிட் ஒன்ல முதல் டாபிக்ல இருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே வரிசையாக உங்களுக்கு அதில் இருக்கும். திருக்குறளுக்கு மட்டும் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை நீங்கள் தனியாக பார்த்துக்கோங்க. மற்ற எல்லாமே பொது தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்ல உங்களுக்கு வரிசையாக எல்லா வீடியோவோட விளக்கம் ப்ளஸ் அந்தந்த வீடியோ கீழேயே அதோட டிஸ்கிரிப்ஷனில் ஃப்ரீ பிடிஎஃப்பும் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது யூனிட் செவன். யூனிட் செவன்லையும் தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்தியெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து தமிழறிஞர்களும் தொண்டும் பார்த்துட்டு இருக்கோம். உ வே சுவாமிநாதர், தேப்போ மீனாட்சி சுந்தரம், லக்குவனா இலக்குவனார் இவங்க எல்லாத்துக்குமே முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன், பிளேலிஸ்ட்ல செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் சம்பந்தமா என்னென்ன இருக்கு, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி தான். ஸ்கூல் புக்கில் இந்த அறிஞர்கள் சம்பந்தப்பட்ட லெசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க அதவே பார்த்துக்கலாம் தாராளமா. இல்லைன்னா நீங்க வந்து வெளியே இருந்து அவங்க வந்து எங்க பிறந்தாங்க, எங்க படிச்சாங்க, என்னென்ன நூல்கள் எழுதுனாங்க, இந்த மாதிரி காமனான அவங்கள பத்தின குறிப்பு பார்த்துக்கணும். ஏன்னா ஸ்கூல் புக்ல பாடம் இருக்கிறதுனால நம்ம பாடத்தை ஒரு வாட்டி அதுல இருந்து கொஸ்டின் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அதனால பாடமா பாத்துக்கிறது நல்லது. மோஸ்ட்லி இவங்க சம்மந்தமா என்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா, இப்போ நம்ம நார்மலா கொடுக்குறோம் இல்லையா புக்ல இல்லாதவங்களுக்கு, அவங்களோட தமிழ் பணி என்ன, பொதுவா எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாங்க, தமிழுக்காகவும் நாட்டுக்காகவும் என்னென்ன பண்ணாங்க, அதே மாதிரி என்னென்ன நூல்கள் எழுதுனாங்க, எதுக்காகலாம் சிறைக்கு போனாங்க, இந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கையை பத்தின குறிப்புகள் தான் கொஸ்டினா வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு. ஆனா அவங்கள பத்தின லெசனே ஸ்கூல் புக்ல இருக்கும்போது நம்ம அதை பாத்துக்கிறது தான் நம்மளுக்கு சேஃப். இப்போ இந்த லெசன்லயே ஆசிரியர் குறிப்புன்னு சொல்லி இவரை பத்தி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதனால தனியா வந்து இவருக்குன்னு ஆசிரியர் குறிப்புன்னோ எதுவுமே நான் கொடுக்கல. ஸ்கூல் புக்லயே ரெண்டு லெசன் வருது, இது ஒண்ணு இன்னொரு லெசன், ரெண்டையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கலாம். பாருங்க, தேவநேய பாவாணர் எயித்துல டேர்ம் த்ரீல இந்த லெசன் வருது. பால் வாங்கி கொண்டு தெருவில் வந்தவர் மீது மிதிவண்டி ஒன்று மோதியது. அதனால் அவர் செம்பில் இருந்த பால் சிந்தியது. கை கால்களில் சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டன. மிதிவண்டிக்காரர், ஐயா மன்னித்து கொள்க என்றார். அதற்கு அவர், மன்னிப்பு உருது சொல், பொறுத்து கொள்க என தமிழில் சொல்லுங்கள் என கூறி மிதிவண்டிக்காரரையும் சொல்லச் செய்தார். அவர்தாம் அன்னை தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய தேவநேய பாவாணர்.
பாருங்க, ஒருத்தர் வந்து மேல மோதிட்டு சாரி சொல்லும்போது கூட நம்ம ஒண்ணு கோபத்துல இருப்போம், இல்ல போனா போதும்னு மன்னிச்சுட்டு சரி பரவாயில்ல விடுங்கன்ட்டு ஏதோ ஒரு யோசனையில போயிருவோம். ஆனா அவர் அந்த இடத்துல கூட தமிழ் வார்த்தையை யூஸ் பண்ணுங்க, மன்னிப்புன்றது நீங்க எல்லாருமே தமிழ் நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா அது தமிழ் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் தமிழை வந்து இவர் பரப்புறாரு, எந்தெந்த இடத்துல எல்லாம் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதை. அப்ப அவரு சொல்றாரு, நம்ம வந்து மன்னிப்புன்றது ஒரு உருது சொல், பொறுத்து கொள்கன்னு சொல்றதுதான் தமிழ். இதை ஒரு வாட்டி பழைய புக்கு சிலபஸா இருந்தப்ப கொஸ்டினா கேட்டிருந்தாங்க, மன்னிப்பு அப்படிங்கிறது என்ன மொழி சொல் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நம்ம ரமணா படத்துல வந்து சி-, விஜயகாந்த் அடிக்கடி சொல்லுவாரு, மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே சொல் வார்த்தை அப்படின்னு. ஆக்சுவலா அது தமிழே கிடையாது, சரியா? தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தைன்னு அவர் சொல்லியிருப்பாரு, அது தமிழே கிடையாது, உருது சொல், அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். பாருங்க, இது ஒவ்வொன்றுமே நீங்க தெரிஞ்சிருக்கணும். தனித்த தமிழின் தொன்மையை உலக அறியிற அளவுக்கு செஞ்சது, தமிழ் ரொம்ப பழமையானது அப்படிங்கறத எடுத்து உலகத்துக்கு சொன்னவர் கால்டுவெல். தனித்தமிழுக்கு தனி தமிழுக்குன்னு சொல்லி தனித்தமிழ் இயக்கம்னே ஒரு இயக்கமே உருவாச்சு. அந்த இயக்கத்தை உருவாக்கிய தனித்தமிழுக்காக போராடினவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்கச் செய்ய செம்மல், தழைக்கச் செய்த செம்மல் யாருன்னா, நல்ல தலைக்கன்னா டெவலப் ஆனது, தமிழை வந்து மேலும் மேலும் ஃபேமஸ் ஆக்குனது யாரு அப்படின்னா மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். அத ஒரு பெரிய ஒரு ஆளா வளர்த்து அதுக்கு ஒரு நல்ல மாண்புகளை சொல்லி கொடுத்து ஒரு மனிதனா வளர்த்த மாதிரி, இதெல்லாமே ஒரு வளர்க்குற ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி அவங்க தமிழை வளர்த்துருக்காங்க ஒவ்வொருத்தரா. அப்படி கடைசியில அதை மாண்புற செய்தவர் தான் தேவநேய பாவாணர்னு சொல்றாங்க. இந்த நாலு பேருமே ரொம்ப முக்கியமானது. அடுத்தது மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கணச் செம்மல், தமிழ் மானம் காத்தவர், தமிழ் தமிழர் நலம் காப்பதையே உயிர் மூச்சாக கொண்டவர். பாருங்க, இவரை வந்து என்னென்ன பேர்கள்லாம் சொல்லி அழைக்கலாம்னா, அப்ப மொழி ஞாயிறு, ஆஹ் தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், இது எல்லாமே அப்ப இவரோட சிறப்பு பெயர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் சொன்னேன் நான், ஸ்கூல் புக்லேயே எல்லாமே வந்துரும், அதனால நீங்க தனியா கலெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது உலக முதன் மொழி தமிழ். இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ். உலகத்திலேயே, இந்தியாவிலன்னு சொல்ல உலகத்திலேயே முதன் மொழி தமிழ் தான். அதே மாதிரி இந்தியாவுல இருக்கிற மத்த மொழிகளுக்கு மூல மொழி, அதாவது வேர் சொற்களை அதிகமா கொடுத்த மொழி வந்து தமிழ் தான் அப்படின்னு சொல்றாரு. திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ். அதே மாதிரி தென்னிந்தியாவுல மத்த இந்தியாவுல இருக்க மத்த மொழிகளுக்கெல்லாம் ஒரு சில வார்த்தைகள் வேர் சொற்களை வந்து தமிழ் கொடுத்துருக்கு. ஆனா தென்னிந்தியாவுல இருக்கிற மொழிகள் எல்லாத்துக்கும் தாய்மொழியே தமிழ் தான். அதுல இருந்து பிரிஞ்சு உருவானதுதான் மத்த திராவிட மொழிகள்னு சொல்றாரு.
உலகத்தை கம்பேர் பண்ணும்போது முதன்மையான மொழி, இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது நிறைய வேர்ச்சொற்களை வந்து கடன் கொடுத்த மொழி. அதே மாதிரி தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் திராவிட மொழிகள்ல பார்க்கும்போது தாய்மொழியே இதுதான் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் தேவநேய பாவாணர். உலகில் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரி கண்டமே என்பதும் மொஹஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகமே என்பதும் பாவாணரது ஆய்வு ஆய்வு புலத்தின் இரு கண்களாம். பாருங்க, உலகத்துல முத முதல்ல தோன்றுற மாந்தர் தமிழன் தான். அதுவும் எங்க தோன்றான்? குமரி கண்டத்துல. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், லெமூரியா கண்டம்னு சொல்லி கன்னியாகுமரிக்கு அங்கிட்டு ஒரு பெரிய கண்டமே இருந்தது. அது கடல் கோளால் அழிந்து விட்டது. அங்கதான் வந்து முதல் மாந்தன் தோன்றினார்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம நம்ம மொஹஞ்சதாரோ ஹரப்பா தான் வந்து பழமையான நாகரிகம் சொல்றோம். அதுவுமே நம்ம பழந்தமிழர்களோட நாகரிகம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப வரைக்கும் அதுல இருக்க எழுத்துக்களை வந்து யாருமே கண்டுபிடிக்கல, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது. அது தெரிஞ்சாதான் அது அது அங்க வாழ்ந்தவங்க யாரு, அவங்க எந்த, கண்டிப்பா இந்தியாவுக்குள்ள இருக்கிறவங்களோ இல்ல இந்தியாவை சுத்தி இருக்கிற ஏதோ ஒரு இனத்தை சேர்ந்தவங்களா தான் அவங்க இருக்கணும். தமிழர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் ஆய்வாளர்கள் அவங்க வந்து தமிழர்களா இருக்கலாம், இங்க இருந்து போனவங்களா இருக்கலாம், இல்ல தமிழுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்கலாம், அவங்க அந்த எழுத்துக்கள் எல்லாம் பழைய தமிழ் பிராமி எழுத்துக்களுக்கு தொடர்பானதா இருக்கலாம், இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இது சம்பந்தப்பட்ட லேட்டஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா, மொஹஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகத்தில் எழுதப்பட்ட அந்த சிந்து சமவெளி நாகரிக எழுத்துக்களை வாசிச்சு கரெக்டா அர்த்தம் சொன்னா அவங்களுக்கு ஆஹ் எ- எத்தனையோ மில்லியன், ஒன் மில்லியன் டாலரோ எத்தனையோ ஒரு மில்லியன் டாலர் வந்து பரிசுன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்டே அறிவிச்சிருக்கு. ஏன்னா ஏன் நம்புறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்டிப்பா அது வந்து தமிழர்களோட தொடர்புடையதா இருக்கும். அதை மட்டும் யாராவது கண்டுபிடிச்சு சொல்லிட்டா தமிழுக்கு இன்னும் பெருமை இல்லையா? ஆல்ரெடி கீழடி எல்லாமே தோண்டப்பட அஹ் நிறைய வந்து அகழாய்வு நடக்க ஆரம்பிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா, கீழடியிலேயே நம்மளுக்கு ரொம்ப கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வந்து ஒரு அரிசி பானை, அந்த நெல் மணிகள்லாம் கிடைச்சிருக்கு. இதுலயே நம்மளுக்கு மொஹஞ்சதாரோ ஹரப்பாவையும் தாண்டி நம்ம த கீழடி நாகரிகம் பழமையானது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஓகே. அம், இவர் தமிழை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறுகிறார். இது முக்கியம். தமிழ் மொழி, தமிழை வந்து வடமொழிகள் வந்து ஆட்கொண்டு, வடமொழி வந்து வல்லாண்மைன்னா டாமினேட் பண்றது. வடமொழி டாமினேட் பண்ணாம தமிழை சுத்த தமிழாவே இருக்கிறதுக்கும் தமிழை வந்து மீட்டு கொண்டு வர்றதுக்காக தான் கடவுளே என்னைய படைச்சாருன்னு சொல்றாரு. தமிழை காப்பாத்துறதுக்காக படைக்கப்பட்டவர் தான் நானு அப்படின்னு. இப்ப அப்பயே வடமொழி வல்லாண்மை சமஸ்கிருதத்தோட ஆஹ் டாமினேஷன் தமிழ்ல வந்து ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்ப நம்ம இந்தி எதிர்ப்பு போராட்டம்னு பண்றோம். ஹிந்தி வேண்டாம் எங்களுக்கு, வடமொழி அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த மாதிரி வடமொழி வல்லாண்மை அப்படின்னு மொத அப்ப அவங்க சொன்னது ஹிந்தியே இல்ல, சமஸ்கிருதத்தை அந்த இதுல இருந்து மீட்டு தனித்தமிழாவே தமிழை வந்து இயங்க வைக்கிறது தான் என்னோட வேலைன்னு சொல்றாரு.
பாருங்க இவரோட குறிப்பு. பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம், ஊர் சங்கரன் கோவில், கல்வி பண்டிதர், புலவர், வித்வான், முதுகலை தமிழ் பிஓஎல். தமிழ்ல முதுகலை. இது இல்லாம பிஓஎல். பிஓஎல்னா என்னன்னா செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ் எடுத்து வந்து இந்த கீழ் ஆம், கீழ் உலக கீழ்நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல இங்கிலீஷை வந்து ஒரு செகண்ட் லாங்குவேஜ் எடுத்து படிச்சா அதுக்கு தனியா ஒரு டிகிரி கொடுப்பாங்க. அதுலயும் யூஜி தனியா பிஜி தனியா பண்ணலாம். இதுக்கு முன்னாடி கூட நம்ம லக்குவனாருக்கு பார்த்தோம். அவர் பிஓஎல்லும் படிச்சிருக்காரு, எம்ஓஎல்லும் முடிச்சிருக்காரு. அதுலயே மாஸ்டர் டிகிரியும் முடிச்சிருக்காரு. இவரு பிஓஎல் படிச்சிருக்காரு. அடுத்தது காலம் ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல இருந்து பதினஞ்சு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு. இவரோட சிறப்பு என்ன அப்படின்னா செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என நூத்தி எழுவத்தி நாலு சிறப்பு பெயர்கள் இருக்கான் இவருக்கு. பாருங்க. அப்ப அதை அவ கண்டிப்பா யாராலையும் மனப்பாடம் பண்ண முடியாது. TNPSC படிக்கிற குரூப் ஒன் ஸ்டூடெண்டா இருந்தாலும் படிக்க முடியாது நூத்தி எழுபத்தி நாலு பேரையும் ஒரு ஆளுக்கு. நீங்க அப்போ மோஸ்ட்லி என்ன பண்றீங்க, இப்போ மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இது மி-, மிச்ச மூணு பேருக்கும் வராது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, இல்ல சான்சஸ் இல்ல, இல்ல வருமா வரலையானே எனக்கு தெரியல, அந்த கொஸ்டின் என்னன்னே தெரியல, இந்த சிறப்பு பேர் யாருக்கா இருக்கும் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா அதுல ஆப்ஷன்ல தேவநேய பாவாணர் இருந்தாருன்னா கண்ணை மூடிட்டு போட்டுருங்க. விட்டுட்டு வர்றதுக்கு நீங்க அவரை சூஸ் பண்ணுங்க. மோஸ்ட்லி ஆன்சர் கரெக்டா இருக்க சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவருக்கு தான் நூத்தி எழுபத்தி நாலு சிறப்பு பேர் இருக்கு இல்லையா. ஓகே, அடுத்தது பாருங்க. கோவில்களில் தமிழில் வழிபாடு நடைபெற வேண்டும் எனவும் பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் யாவும் தமிழில் நடைபெற வேண்டும் எனவும் பாவாணர் வலியுறுத்தினார். பாருங்க, இவரு ஆ-, ஆசைப்பட்ட இவர் நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதாவது வடமொழியோட ஆதிக்கம் இல்லாம தமிழ் வந்து என்னைக்கும் சிறப்பா இருக்கணும்னு ட்ரை பண்ணாரு. இன்னைக்கு நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். மும்மொழி திட்டம்ன்ற பேர்ல வேற மொழிகளை வந்து உள்ள வெளியிட உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு போராடுறோம். கோவில்களில் தமிழில் வழிபாடு நடைபெற வேண்டும். அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தவே தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிமுகப்படுத்தி எல்லா இடங்கள்லயும் தமிழ்ல அர்ச்சனை பண்றதை கொண்டு வந்துட்டாங்க. நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கரண்ட் அஃபேர்ஸ்ல நான் உங்களுக்கு இதை பத்தி தெளிவா போட்டிருக்கேன். முந்தைய ஆண்டு ந-, முக்கிய நடப்பு நிகழ்வுகள் நான் போட்டிருப்பேன். வெறும் கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு. அது இப்ப நடக்கிற விஷயங்கள். இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நாலஞ்சு வருஷத்துல தேவைப்படுற முக்கியமானதை மட்டும் தொகுத்து நானு தனியா ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருப்பேன். அதுல போய் பாருங்க. அன்னை தமிழ் அர்ச்சனைன்ற திட்டம் கொண்டு வந்து எல்லா இடத்துலயும் இப்ப தமிழ்ல அர்ச்சனை பண்றாங்க. சமஸ்கிருதத்தை தானே ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க, தமிழ்ல பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கவர்மெண்ட் லீகலா கொண்டு வந்துருச்சு. பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் எல்லாமே, பிறந்தாலும் சரி இறந்தாலும் சரி, அந்த அந்த சடங்குகள் எல்லாமே, அந்த மந்திரம் ஓதுறது எல்லாமே தமிழ்ல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர் தான் இவரு. அவர் ஒரு முறை ஆசிரியர் நண்பர் சிலருடன் தாரைமங்கலம், தாரமங்கலம்னு சொல்லுவோம் இப்போ, என்னும் ஊருக்கு சென்று அங்கே இரவு தங்கிவிட்டு மறுநாள் காலையில் திரும்பினார். அவரை அன்பர் சிலர் சூழ்ந்து கொண்டு ஊர் சென்று வந்ததனை பற்றி கேட்டனர். அவருள் ஒருவர், ஐயா, பகலுணவும் ரா உணவும் எவ்வாறு இருந்தன என கேட்டார்.
பாவாணர் பகலுணவு பகல் உணவாகவும் ரா உணவு இரா உணவாகவும் இருந்தன என்றார். அவங்க பகல் உணவும் ரா உணவும் எப்படி இருந்துச்சுன்னு கேக்குறாங்க. அதவே திரும்ப பதிலா சொல்றாரு. பகல் உணவு பகல் உணவா இருந்துச்சு, ரா உணவு இரா உண ரா உணவா இருந்துச்சுன்னு சொல்றாரு. இப்ப இது ஒண்ணும் புரியல இல்லையா? ஆக்சுவலா அவர் என்ன மீனிங்ல சொல்லியிருக்காரு அப்படின்னா, பகல் உணவு என்பதனில் பகலில் கிடைத்த சிறிதளவு உணவையே அனைவரும் பகுந்துண்ண நேர்ந்தது எனவும், பகல் பகல்னா பகுந்து அப்படின்னு சொல்றாரு. பகுந்து சாப்பிடுங்கப்பான்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, பகல் உணவு. அதனால பகிர்ந்து சாப்பிட்டோம், கிடைச்சதை பகிர்ந்து சாப்பிட்டோம் பகல்ல. ரா உணவு என்பதனில் அனைவரும் உணவின்றி இரவை கழிக்க வேண்டியிருந்தது எனவும் உணர்ந்து கொண்டார். இரா உணவு, இரா உணவுன்னா இல்லாத உணவாதான் பல நாட்கள் நைட்ல இருந்திருக்கு. உணவு இல்லாத இரவுகளா, இரா இராண்டா இல்லாத அப்படிங்கிற அர்த்தத்துல இங்க சொல்றாரு. பாருங்க, பகல்ல பகிர்ந்து சாப்பிடுறதுனால அது பகல் உணவு, பகிர்ற உணர்வு உணவு அப்படின்னு சொல்லலாம். ரா உணவை இல்லாத உணவுன்னு சொல்லலாம் அப்படி சொல்லியிருக்காரு. தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என எண்ணியவர் பாவாணர். இப்ப பாருங்க, ஒரு வார்த்தையை ஒருத்தர் கேட்ட உடனே டக்குன்னு அதை யோசிக்கணும் பாருங்க, அந்த மாதிரி. அப்ப அந்த அளவுக்கு தமிழ்ல ஊறி போய் இருந்தா மட்டும்தான் ஒருத்தரால பேச முடியும். சொற்தொகுப்பு கருதி நீல நீலமலைக்கு, அதாவது நீலமலைன்னா நீலகிரி, கிரினா மலை தானே, அதனால நீலகிரின்னு பேர் வந்துச்சு. ஆனா நீலமலை அப்படின்னாலும் நீலகிரி தான், நீலகிரினா ஊட்டி. சென்றார் பாவாணர். அங்கு பாவாணரிடம் பெரும் பற்று கொண்டு கொண்ட கிருஷ்ணய்யா, கிருஷ்ணய்யாவை தான் கிருட்டினையான்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவரை பத்தி எழுதுற ஒரு இதுல வந்து கண்டிப்பா வடமொழி எழுத்துக்களோட ஆதிக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. என்பார் இல்லத்தில் தங்கியிருந்தார். காலை உணவுக்கு பின் பாவாணரை வீட்டில் தங்க வைத்துவிட்டு காட்டுக்கு சென்று திரும்பினார் கிருட்டினையா. மீள வந்தபோது, மீளன திரும்ப, பாவாணர் வேட்டியை வரிந்து கட்டி கொண்டு வீட்டின் முன்னால் கிடந்த விறகு கட்டையை கோடாரியால் பிளந்து கொண்டிருப்பதனைக் கண்டு, இதனை நீங்கள் ஏன் செய்கிறீர்கள், விடுங்கள் என தடுத்தார் கிருட்டினையா. ஒன்றுமில்லை, உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து கொண்டு உண்டு செல்வது நன்றாகாது என்றார். பாருங்க, அவரோட இது இத்தனைக்கும் அவரை வந்து ஒரு பெரிய கெஸ்ட் கெஸ்டா, பெரிய ஒரு குருவா, வாங்க எங்க வீட்டுல எப்படியாவது நீங்க சாப்பிட வரணும்னு கூப்பிட்டு விருந்து போட்டிருக்காங்க. ஆனா அந்த வீட்டுக்கு கூட அவரு சும்மா ஒரு ஒரு நேரம் சாப்பாடை கூட நான் சும்மா சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அந்த வீட்லயும் அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவியா இருக்கணும்னு சொல்லி விறகெல்லாம் வெட்டியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனசு இருக்கிறவர். தேவநேய பாவாணரின் படைப்பு பணி, அவர் என்னென்னலாம் படைப்புகள் இருந்துச்சு, இதுதான் முக்கியமானது. ஓகேவா? சிலபஸ்ல இதைத்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பாவாணர் தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி ப வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல் ஆராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை முதலான நாற்பத்தி மூன்று நூல்களை படைத்துள்ளார். பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இவங்க கொடுத்துருக்கதே நிறைய தான். ஓகேவா? திருக்குறள் மரபுரை வரைக்கும் இவ்வளோ நூல்கள். இது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா மொத்தம் இவரு நாற்பத்தி மூணு நூல் எழுதியிருக்காரு. அதுல ஒரு சிலர் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்த வரைக்கும் நல்லா படிச்சுக்கோங்க. எல்லா அறிஞர்களுக்கும் அந்த நூல்களோட பத்திரிகைகளோட பேரெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இந்த தமிழை ரிலேட் பண்ணி, வரலாறை ரிலேட் பண்ணி இப்படியே தான் இருக்கும். நாகரிகம், பண்பாடு, தமிழர் வரலாறு, தமிழர் மதம், தமிழர் விளையாட்டு, பண்டைய தமிழர் இப்படியே இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் கவனமா தான் படிக்கணும். ஏன்னா இப்ப லக்குவனாருக்கும் நிறைய நூல்கள் கொடுத்துருப்போம், எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஏதாவது ஒரு ஷார்ட்கட் போட்டு லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு அன்று பணியமர்த்தப்பட்டு அரசின் உதவியோடு சொற்பிறப்பியல் அகர முதலி தொகுதிகள் சிலவற்றை வெளிக்கொணர்ந்தார். அதனாலதான் நம்மளுக்கு சிலபஸ்லயே நீங்க பாருங்க, பாவாணருக்கு அடுத்து அகர முதலின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இவர் உருவாக்குனதா அகர முதலி திட்ட இயக்குனராக இருந்து, அகர முதலின்னா என்ன, அது டிக்ஷனரி, சொற் சொற்களுக்கான புதுசு புதுசான சொற்களை வந்து சேர்த்துக்கிட்டே வர்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் எழுதியுள்ளார். அடுத்தது பாருங்க, தாம் பணியாற்றிய கல்வி நிறுவனம் ஒன்றில் தொடர்ந்து பணியாற்ற இயலாத சூழ்நிலை நேர்ந்த போது எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என வெளியேறிய தன்மானமிக்க பாவாணரின் உறுதியுரை நம்மை வியக்க வைக்கிறதே. பாருங்க, ஏதோ ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கல்வி நிறுவனம் ஒன்றில் தான் கொடுத்துருக்காங்க. அங்க ஏதோ ஒரு பிரச்சனை, அங்கிருந்து வெளியேற வேண்டிய சூழ்நிலை. அப்ப அவங்க கேக்குறாங்க, நீ வந்து இப்படி வேலையை விட்டுட்டு போயிட்டேன்னா உனக்கு குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க, அதெல்லாம் யோசிச்சு முடிவெடுன்னு. அப்ப அவர் சொல்றாரு, ஆமா எனக்கு வறுமை இருக்கு, குழந்தை குழந்தைகளும் இருக்கு, குடும்பமும் இருக்கு, ஆனா அதோட சேர்த்து எனக்கு மானமும் இருக்கு, தன்மானமும் இருக்கு, என்னால இங்க வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. பாருங்க, இவரு தான் சாப்பிட்ட வீட்டுல ஒரு வீட்டுல ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டதுக்காக எவ்வளவு தூரம் இறங்கி போய் அவங்க வீட்டுல விறகு வெட்டவும் தயாரா இருக்கிறவர். நன்றிக்காக எவ்வளவும் இறங்கி போறவங்க நல்லவங்களுக்காக. அதே இது ஆஹ் ஒரு கெட்டது, ஒரு மோசமானவங்க அப்படின்னா எவ்வளவு தூரமும் அவங்கள எ- எதிர்க்கவும் ரெடியா இருந்தவர் தான் அவர் ஒருத்தர், பா தேவநேய பாவாணர். ஒரு கல்வி நிறுவனம், அவர் வேலை பார்த்த நிறுவனத்திட்டயே திரும்ப போய் பிளீஸ் என்னை சேர்த்துக்கங்க அப்படின்னு கெஞ்சல. அவங்களே யோசிச்சு முடிவெடுன்னு சொல்லும்போது கூட எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி போட்டு வந்தவர். ஓகேவா? ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே எந்த இடத்துல எதை காட்டணும் அப்படிங்கிறதுல கரெக்டா இருந்திருக்காரு. என்று வெளியேறிய தன்மானமிக்க பாவாணரின் உறுதியுரை நம்மை வியக்க வைக்கிறதே.
அவர் வறுமையில் வாடினாலும் பணம் கைக்கு கிடைத்தால் நூல்களே வாங்குவார். பாருங்க, ரொம்ப வறுமையா இருந்தா கூட அவருக்குன்னு ஒரு பணம் கிடைச்ச உடனே நம்மெல்லாம் எதை வாங்கணும், எதை ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தோமோ அதை ஓடி போய் வாங்குவோம். ஆனா அவரு போய் என்ன படிக்கணும், எந்த புத்தகத்தை வாங்கணும்னு நினைச்சிருந்தாரோ அந்த புத்தகத்தை ஓடி போய் வாங்குவாராம். புலமை செருக்கில்லாமல் மிகவும் எளிமையான வாழ்வு வாழ்ந்தவர். நான் வந்து பெரிய புலவர், நான் வந்து பெரிய தமிழ்ல வந்து அறிவாளி அப்படிங்கிற ஒரு செருக்கு என்னைக்குமே அவருக்கு இருந்ததில்லை. அன்பு கசியும் நெஞ்சத்தில் ஆழமான நன்றியுணர்வு மிக்கவர். தேவநேய பாவாணர் பெயரில் சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வருகிறது. அதாவது டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் லைப்ரரி. ஓகேவா? எங்க சென்னையில அண்ணா சாலையில ஒரு பெரிய லைப்ரரி இவர் பேர்ல இருக்கு. அஹ் உவேசா பேர்லயுமே லைப்ரரி இருக்குன்னு படிச்சோம் இல்லையா, அது மாதிரி. இவர் படித்து பணியாற்றிய ராசபாளையத்திற்கு அருகிலுள்ள ராஜபாளையம், இவர் படிச்சு வேலை பார்த்த ஒரு ஊரு தான் ராஜபாளையம். அது பக்கத்துல இருக்கிற முரம்பு அப்படிங்கிற இடத்துல பாவாணர் கோட்டம் இருக்கு. அவர்தம் முழு உருவச் சிலை, அவர் பெயரில் நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. அவை பாவாணரின் தமிழ் பேசும் மையங்களாக திகழ்கின்றன. எப்பயுமே ஒவ்வொரு தமிழர்களும் அந்த அறிஞர்கள் அவங்க வந்து பிறந்த ஊர்லயே அவங்களுக்குன்னு சொல்லி, இல்ல அவங்க சிறப்பா என்ன பண்ணாங்களோ அந்த ஊர்ல அவங்களுக்கு ஒரு மணிமண்டபமோ ஒரு சிலையோ ஒரு கோட்டம் ஏதாவது ஒண்ணு அமைப்பாங்க அவங்க ஞாபகமா. இப்போ திருப்பூர் குமரனுக்கு திருப்பூர்ல இருக்கும். ஆனா அவர் பிறந்த ஊர் கிடையாது அது. அவர் க இறந்ததுதான் கடைசியில திருப்பூர். அங்க அவருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் ப சிலைகள் இருக்கு. இப்ப பென்னி குக்குன்னு எடுத்தா பென்னி குக்குக்கு தேனியில ஆம், சுருளி பக்கம், ஓகேவா, தேனி கம்பம் பக்கத்துல வந்து அங்க ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த பெரியார் முல்லை பெரியார் டேமு அவர் தான் கட்டி கொடுத்தது. அதனால அந்த ஏரியாவுக்கு அவரை வந்து அங்க மணிமண்டபம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆஹ் அவங்கவங்களுக்கு தொடர்புடைய ஒரு ஊர்ல அவங்க ஞாபகார்த்தமா வைப்பாங்க. அப்படி இவர் பிறந்து வளர்ந்த ஊர் தான் அது பக்கத்துல இருக்கிற அந்த முரம்பு அப்படிங்கிற இடத்துல இவருக்கு அஹ் திருவள்ளுவர் கோட்டம் மாதிரி பாவாணர் கோட்டம், அப்புறம் அவரோட சிலை, அவரோட நூலகம் மூணுமே இருக்கு. மதுரையில் பதினைந்து ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு அன்று நடைபெற்ற உலகத் தமிழ் மாநாட்டின் போது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்றி தமிழ் அன்னைக்கு பெருமை சேர்த்தார். அஃது அவரின் நிறைவு பணியாகவும் தம் மனதில் நீங்கா நினைவாகவும் என்றும் நிலைத்திருக்கும். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தான் இறந்து போயிருக்காரு. ஆனா அப்ப வரைக்குமே சொற்பொழிவு ஆற்றிக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அவர் கடைசி ஆற்றின சொற்பொழிவு இதுதான் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது இதுல இருக்க புக் பேக் பார்த்துடலாம். ஏன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக எல்லாமே நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கு. அதனால எங்கெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ அதை நீங்க வந்து பிரித்து எழுதி பார்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓகே, இதுல இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிரித்து எழுதுக.
அரும்பணி பிரித்து எழுதுக. அரும்பணி, அரும்பணி எப்படி பிரிக்கலாம்? அருமை கூட்டல் பணி, அருமை கூட்டல் பணி, அருமை கூட்டல் பணி. அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் தமிழ் அன்னை, தமிழ் கூட்டல் அன்னை. அடுத்தது தனித்தமிழ், தனி கூட்டல் தமிழ். அந்த தமிழ் தனித்தமிழ் இத்துன்றதெல்லாம் வந்து ரெண்டு இது சேரும்போது உருவான ஒரு புது வார்த்தைகள். அடுத்தது நன்றி உணர்வு. பாருங்க, நன்றி கூட்டல் உணர்வு. இப்போ இதுல இதுதான் வித்தியாசமானது, செந்தமிழ் செல்வி. பாருங்க, இப்ப செந்தமிழ் கூட்டல் செல்வி அப்படின்னு நீங்க எழுதிடக்கூடாது. ஆக்சுவலா செந்தமிழ், செந்தமிழவே நம்ம ரெண்டா பிரிக்கலாம். செம்மை கூட்டல் தமிழ் கூட்டல் செல்வி அப்படிங்கிறது தான் சரியானது. மூணு தான் பிரிக்கணும். செந்தமிழ், வெறும் செந்தமிழ்னு கூட செம்மை கூட்டல் தமிழ்னு பிரிப்போமா? அப்ப செந்தமிழ் செல்வினா செம்மை கூட்டல் தமிழ் கூட்டல் செல்வி, அதான் சரியான விடை. ஓகே, நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுக. உறுதி உரை, உறுதியுரை. ஓகேவா? உணவின்றி, உணவு கூட்டல் இன்றி, உணவின்றி, உணவின்றி. சொல் கூட்டல் பொலிவு, சொற்பொழிவு, சொற்பொழிவுன்னு மாறும். இந்த மூணு நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் சொல் கூட்டல் ஆராய்ச்சி, சொல்லாராய்ச்சி, சொல்லாராய்ச்சி. அடுத்தது உருவம் கூட்டல் சிலை, உருவச்சிலை, உருவச்சிலை. எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. எதா இருந்தாலும் புக் பேக் இதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னு தான் கொடுத்துருக்காங்க. எப்படி வேணாலும் கொடுக்கலாம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. தனித்தமிழுக்கு வித்திட்டவர். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தர் பார்த்தோம் இல்லையா? தனித்தமிழுக்கு வந்து பரிதிமாற் கலைஞர், பரிதிமாற் கலைஞர்.
அடுத்தது சென்னையில் டேஸ் பெயரில் நூலகம் உள்ளது. யாரு? தேவநேய பாவாணர் தான். தேவநேய பாவாணர். ஆக்சுவலா எங்க இருந்துச்சுன்னா அண்ணா சாலையில. யார் பெயரில்னு கேட்டிருக்காங்க. தே தேவநேய பாவாணர். சாரி சாரி பாவாணர் கரெக்டா எழுதிக்கோங்க. பாவாணர் அப்படின்னு போட்டிருக்காங்க. தேவநேய பாவாணர். மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு. ஆண்டு தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப வருஷமெல்லாம் நீங்க டேட்டெல்லாம் மனப்பாடம் பண்ண தேவையில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. பாவாணர் அரசின் உதவியோடு டேஸ் அகரமுதலியை வெளியிட்டார். என்ன அகரமுதலி? சொற்பிறப்பியல் அகரமுதலி. சொற்பிறப்பியல். சொற்கள் வந்து எப்படி பிறக்குது அப்படிங்கிறத பத்தின ஒரு அகர முதலி தான் அவர் வெளியிட்டார். இவ்வளவுதான். இதோட எல்லாமே முடிஞ்சது. இதுக்கப்புறம் குருவினா சிறுவினா தான் இருக்கு. இதுல வேற எந்த பாயிண்ட்டும் இல்லை. சின்ன லெசன் தான். பட் அவரை பத்தின ஒரு பேசிக்கான குறிப்பு, அவரோட நூல்கள், சிறப்பு பெயர்கள் அது எல்லாமே இதுல இருக்கு. அதனால நீங்க தெரிஞ்சுக்கணும். அவரோட நூலகம், அவர் பேர்ல எல்லாம் எங்க இருக்கு, பெரிய நூலகம், மைய நூலகம் எங்க இருக்கு, நார்மலான ஒரு நூலகம் முரம்புல இருக்குன்னு வேற பார்த்தோம். ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த லெசன் அவ்வளவுதான். இன்னொரு லெசன் அவர் சம்பந்தமா பெரிய கிளாஸ்ல வரும். அடுத்த வீடியோல அந்த லெசனையும் நான் உங்களுக்கு எடுத்துறேன். Okay, thank you, bye. அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன்.